உயிர் வந்து ஆறு உயிரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. நான் அதை சிந்திச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதை சிந்திக்காமல் வாழ்கிறவங்களுக்கு நம்ம பயன்பாட்டு நம்ம
Sithanpokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பயணங்கள் நமக்கு பல கதைகளை சொல்லும், பல அனுபவங்களை சொல்லும். அப்படி என்னுடைய Tiruvannamalai பயணத்தில் எனக்கு கிடைத்த சில அனுபவங்களை பற்றி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, இந்த வீடியோவை ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று, சராசரி மனிதர்களாகிய நாம் இந்த Girivalam வரும்போது இல்லை அண்ணாமலையார் கோயிலுக்கு வரும்போது நாம் எதை பண்ணக்கூடாதோ அதை நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். இன்னொரு விஷயம், இங்கே உள்ள சாதுக்கள். சராசரி மனிதர்களாக நாம் இந்த சாதுக்களை பற்றி என்ன நினச்சிட்ருக்கோம், அதே உண்மையான அந்த சாதுக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயத்தை ரெண்டு வீடியோவாக நான் இதில் கொடுக்க. இதில் முதல் பகுதியாக நீங்கள் பார்க்குற இந்த சாது தன்னுடைய இடத்தை எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காரு, ஒரு தனி மனிதனாக இருந்து அவர் இந்த விஷயத்தை எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம்.
என்ன சார், என்ன நீங்கள் உணர்றீங்க?
என்னங்கய்யா?
இங்கே வந்துருக்கீங்களா?
ஆமாங்கய்யா.
என்ன உணர்றீங்க? இங்கே இருக்கிற சாமியார், இவங்க இருக்கிற தோற்றம், இங்கே செயல்படுறதுலாம் எப்படி இருக்குது? ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, நாம தான் அறியாமல் இருக்கிற மாதிரி.
கண்டிப்பாங்க.
Tiruvannamalai கிரிவல பாதையில் நிறைய குளங்கள் இருக்குது. அந்த குளங்கள் எப்படி பராமரிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி ஒரு குளத்துக்கு பக்கத்தில் தான் இந்த சாதுவை நான் பார்த்தேன். அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா, தன்னுடைய இருக்கிற இடத்த எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த மட்டும் இல்லைங்க, அவர் பக்கத்தில் இருக்கிற மரம் செடி கொடியும் ரொம்ப அழகாக சுத்தமாக வச்சுருக்காரு. ஒரு மழை தண்ணி வந்தது அப்படின்னா அந்த தண்ணி எப்படி அந்த குளத்துக்கு போகணும் அப்படிங்கிறது இவர் தனி மனிதனாக இருந்து அங்கே பண்ணிகிட்டு இருந்தார். இந்த பதிவு நான் எப்போ எடுத்தேன் அப்படின்னா டிசம்பர் 8ஆம் தேதி எடுத்தேன். அதாவது Tiruvannamalai யில் நிறைய மழை வெள்ளம் வந்து தண்ணி அடிச்சிட்டு போகிறத நிறைய பேர் பார்த்துருப்போம். அப்படி அந்த நிகழ்வுக்கு அப்புறம்தான் இந்த இடத்துக்கு நான் போனேன். Tiruvannamalai எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போனேன். அங்கே இந்த சாது அந்த இடத்த சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தார். சேரும் சகதியமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஜனவரி 15, 16ஆம் தேதி Tiruvannamalai க்கு போயிருந்தேன். அதே இடத்த மறுபடியும் வீடியோ எடுத்தேன். இந்த ரெண்டு வீடியோவையும் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த சாதுகிட்டையும் நம்ம பேசணும், அவருடைய பேச்சையும் நீங்கள் கேட்க போகிறீங்க.
என்ன எல்லாமே எழுதி வச்சுட்டாங்க புக்கில். நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் நான் அந்த லைனில் சொல்கிறத கடைப்பிடிச்சி போய்கிட்டு இருக்கிறேன். கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருப்பேன், ஞானமே போத. அதை நான் கஞ்சா அடிக்க வேண்டியதில்லை, சாரை அடிக்க வேண்டியதில்லை. நான் அந்த நிலையில் 15 வருஷமாக இருக்கிறேன்.
சக்கரங்கள்லாம் ஓப்பன் ஆகி சாமியார் கூட பச்சை தண்ணி வாங்கி குடிக்க மாட்டேன், அவங்க கூட சுத்த மாட்டேன். ஞானின்னா தனிமையாக இருந்து உடம்பு ஞான சூடை ஏற்றுனது தான் ஞானம் பிறக்கும். ஊரை சுற்றினா ஞானம் பிறக்காது. ஒவ்வொருத்தர் நீ 10 ரூபா கொடுப்பேன்னு ஒன்று எதிர்பார்க்கக்கூடாது. நீ இருந்தா என்ன, போனா என்ன, வந்தா என்ன, எதையும் சிந்திக்கிறவன் தான் ஞானி. நான் அந்த நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இது சாணமாங்கய்யா?
சாமி தாங்க.
ஆனால் அந்த சாணத்துக்கான நாத்தமே இல்லை, ஒரு மாதிரி இதாக இருக்குது. எப்படிங்கய்யா?
நைட்டு கரைச்சி வச்சிருவேன். அப்போ காலையில் எடுத்து முழுகணும், அது மாறு இருக்காது.
அப்படிங்களா? ஆஹா. இந்த மாதிரி பண்ணால் செடி நல்லா வளருமாங்கய்யா?
நல்லா சாணி இப்போ ஈரச்சாணி போட்டால் பூச்சி பிடிக்கும். மக்கின பின்னாடி போட்டால் தான் பூச்சி பிடிக்காது, நல்லா உரமா.
ம். இல்லை, நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு இதுலேருந்தே தெரியுது இயற்கை மேலே உங்களுக்கு எப்படி ஒரு அன்பு இருக்குது. இந்த அதாவது
இயற்கை ஓர் உயிர் வந்து ஆறு உயிரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. நான் அதை சிந்தித்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதை சிந்திக்காமல் வாழ்கிறவங்களுக்கு நம்ம பயன்பாட்டு, நம்ம பிறரை பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. தன்னையே உணர்ந்து செல்றவனுக்கு இதில் வேலையை நீங்கள் என் செயல்லையே புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாங்கய்யா. அதான் உங்கள் செயலை பார்த்துட்டு தான் நான் இங்கே வந்துட்டு உங்களுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்கய்யா. ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடமே வந்து. இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன், ஆனால் இப்போ வெளிச்சத்தில் பார்க்கும்போது தான் ரொம்ப நல்லா இருக்குங்கய்யா. கண்டிப்பாங்கய்யா, ரொம்ப சந்தோஷம்.
இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ ஜனவரி மாதம் 15ஆம் தேதி எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த இடம் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு குப்பையை கூட நீங்கள் பார்க்க முடியாது. இயற்கையோடைய குப்பைகள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் மண்ணோட மக்கி போயிடும். இந்த இடம் எவ்வளோ நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு அந்த சாதுவோட உழைப்பு இங்கே தெரியுது. ஆனால் அதை பற்றி பெருசாக அவர் எடுத்துக்கிறதே கிடையாது. இப்போ இந்த வீடியோ இந்த இடத்துல நிறுத்திட்டு அப்படியே நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா அண்ணாமலையார் கோயிலுக்கு உள்ளே போகிறோம். அண்ணாமலையார் கோயிலில் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் சாமி தரிசனம் பண்ணணும்னா நீங்கள் நேராக கோயில் உள்ளே போயிட்டு அந்த கிளி கோபுரத்துக்கிட்ட மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்யூ இருக்கும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் கோபுரத்துக்கு வெளியிலேருந்தே அந்த க்யூ இருக்குது. அந்த க்யூ உள்ளே வந்து கோயிலுக்குள்ளே வரும்போது தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் என் கண்ணுக்கு பட்டுச்சு. அதாவது அதுக்கு முந்தின நாள் நான் வந்து அந்த சாதுவை பார்த்தேன். அதுக்கு அடுத்த நாள் இந்த கோயிலுக்குள்ளே அண்ணாமலையார் கோயிலை தரிசனம் பண்ண வந்தேன். இந்த அண்ணாமலையார் கோயிலுக்கு வரவங்க படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கோயிலுக்கு வரீங்க. அப்படி வரும்போது நீங்கள் செய்ய வேண்டிய சில நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் தெரியாத செய்கிற இந்த தப்புனால் எவ்வளோ விஷயங்கள் இந்த இயற்கைக்கு பாதிப்பாக இருக்குது, உங்களை சுற்றி உள்ளவங்க பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பார்க்குற இப்போ இந்த குப்பைகள் எல்லாமே இங்கே வர யாரோ ஒரு அடியார்கள் இல்லை யாரோ ஒரு சிவனடியார்கள் நீங்கள் பண்ணுறீங்க.
சரி, இங்கே குப்பை தொட்டி இல்லை, அப்போ நான் இந்த குப்பையை எங்கே போடுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த குப்பையை நீங்கள் எங்கேருந்து எடுத்தீங்களோ, அதாவது நீங்கள் உங்கள் பேக்லேருந்து ஒரு தண்ணி குடிக்கிறீங்க, தண்ணி தீர்ந்து போச்சுன்னா உங்கள் பேக்லேயே வச்சுக்கோங்க. தண்ணி இருக்கும்போது உங்களுக்கு அது எவ்வளோ சுமையாக இருந்தது, ஆனால் தண்ணி குடித்ததுக்கப்புறம் அந்த சுமை உங்களுக்கு இருக்காது. அப்போ இந்த இடத்த நீங்கள் எவ்வளோ நல்லா வச்சுருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த அண்ணாமலையார் கோயிலுக்கு வரும்போது உங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிங்க. உங்கள் வீட்டில் ஒரு தண்ணி குடிச்சிட்டு அந்த பாட்டில் அப்படியே போட்டுடுவீங்களா? இல்லை ஒரு குப்பையை அப்படியே போடுவீங்களா? இன்னும் ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தையோட பேம்பர்ஸ் எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சிடுறாங்க. இதனால் நீங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் கண்டிப்பாக இது வந்து ஒரு கோயில் நிர்வாகத்தையோ யாரையோ குறை சொல்லி நம்ம பயன் இல்லைங்க. நம்ம தான் சுத்தமாக நம்ம இடத்த வச்சுக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடமும் நம்முடையது அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும். குறிப்பாக நீங்கள் Tiruvannamalai மாதிரி இடத்துக்கெல்லாம் போகும்போது நிறைய மக்கள் வரும்போது நீங்கள் எல்லோருமே சுத்தமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கலாம். அரசாங்கம் அதுக்கு வந்து ஒரு விதி விதித்து அதுக்கு ஒரு ஃபைன் போட்டு அப்படித்தான் நம்ம மாறணும்னு அப்படி கிடையாதுங்க. இன்றைக்கி நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஒரு குப்பை மக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்ட்டு இங்கே எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் தயவு செய்து நம்ம இடத்த நாம தான் சுத்தமாக வச்சுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக அடுத்த முறை போகும்போது இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு பயனுள்ள தகவல் அப்படின்னு நினச்சி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மற்றவங்களுக்கும் போய் சேரணும், மற்றவங்களும் அந்த தப்பை திருத்திக்கணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இன்னொரு விஷயம், இந்த Tiruvannamalai கோயிலுக்கும் என்னுடைய வேண்டுகோள். இங்கே மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க வராங்க, கால் ஊனமானவங்க வராங்க. அவங்களுக்கு இந்த கோயிலுக்கு எப்படி சீக்கிரமாக போய் சாமியை பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியல. எங்கேயாவது ஒரு தகவல் மையம் மாதிரி வச்சுருந்தா அவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கொடுத்து அவங்க எப்படி போகணும், இல்லை வீல் சேர் இருந்ததுன்னா அவங்க அது மூலிமா அந்த கோயிலுக்கு போய் சாமியை பார்க்க சுலபமாக ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நிறைய கை குழந்தை வச்சுட்டு வர்றவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்க எத்தனை மணிக்கு சாமியை பார்ப்பாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியல. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து உள்ளே நிறுத்தி வச்சிடுறாங்க. நாளுக்கு நாள் Tiruvannamalai க்கு வர கூட்டம் குறையாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முதல்லாம் பௌர்ணமி மட்டும்தான் Girivalam த்துக்கு நிறைய பேர் வருவாங்க. அந்த அந்த ஊருக்குள்ளேயே நீங்கள் வந்து வர முடியாது. ஆனால் இன்றைக்கி வார நாட்கள்லேயுமே உள்ளே வர்றது ரொம்ப கடினமாக இருக்குது. கோயிலோடைய நிர்வாகமும் இதுக்கு தனியாக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து மக்களுக்கு என்னென்ன விஷயத்தில் நம்ம வந்து பயனுள்ளதாக பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களும் யோசிக்கணும். இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சமே அப்படி என்னன்னா தன்னை உணருதல், தன்னை அறிதல். இந்த Ramanar குகைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடம் எவ்வளோ அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். நிறைய பேர் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. இன்றைக்கி கோயிலுக்குள்ளே போகிறதே ஒரு சவாலாக இருக்குங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயணத்தில் நம்ம சந்திப்போம். இந்த மாதிரி நிறைய சாதுக்கள் கிட்ட நம்ம பேசியிருக்கோம். இதை பற்றியான வீடியோ வரும் வாரங்களில் நான் போடலான் இருக்கேன். Sithanpokku யூடியூப்பில் மட்டும் இல்லைங்க, நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கோம், ஃபேஸ்புக்லேயும் இருக்கோம். உங்களுடைய ஆதரவு மறக்காமல் எனக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பயணத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பயணம் தொடரும்.